theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சு வெங்கடேசன் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. இரண்டாம் தொகுதி, பாகம் 4, செருக்களம். அத்தியாயம் 84. வேட்டுவன் பாறையில் இருந்த பெண்கள் கூட்டம் மயிலாவை அழைத்து கொண்டு வள்ளிக்கானம் நோக்கி புறப்பட்டது. கூத்துக்களத்தில் இசைக்கருவிகளை இசைக்கக்கூட ஆண்கள் யாருக்கும் அனுமதி இல்லை. எல்லாவற்றையும் பெண்களே இசைக்க வேண்டும். எனவே ஊரில் இருந்த பறை, துடி, முழவு என ஒன்றை கூட விடவில்லை. மந்தையில் கட்டியிருந்த காரிக்கொம்பை கூட கழற்றி எடுத்துக்கொண்டார்கள். கரை புரண்ட உற்சாகத்தினூடே கூட்டம் புறப்பட்டது. பெருங்குறை புலியோடு நாய்க்கூட்டமும் மொத்தமாக உடன் சென்றது. சந்தன வேங்கை காட்டின் எந்த திசையிலும் இருக்கக்கூடியதுதான். ஆனால் கருவுற்ற பெண்ணுக்கான சடங்கை செய்ய எந்த சந்தன வேங்கையை தேர்வு செய்கின்றனரோ அந்த மரம் இருக்கும் பகுதியைத்தான் வள்ளிக்காணம் என்பார்கள். அங்கு நடக்கும் சடங்கு என்னவென்று இன்று வரை ஆண்களுக்கு தெரியாது. பறம்பு பெண்கள் காலம் காலமாய் காத்து வரும் ரகசியம் இது. இரவெல்லாம் கூத்து நடத்துகிறார்கள் என்பது மட்டும்தான் ஆண்கள் அறிவர். அங்கு என்ன வகையான கூத்து நடக்கிறது என்பதெல்லாம் புரிந்து கொள்ள முடியாத ஒன்றாகவே இருக்கிறது. இந்த சடங்கில் பங்கெடுத்து திரும்பும் பெண்கள் அதன் பிறகு நெடுநாள்கள் அந்த மகிழ்வை பேசிக் கழிப்பர். அதுதான் ஆண்களை மேலும் சினமேற்றும். என்னதான் நடக்கிறது அங்கு என தெரிந்து கொள்ள எண்ணற்ற வழிமுறைகளை கையாண்டு பார்த்தனர். ஆனாலும் இன்று வரை அவர்களால் எதையும் கண்டறிய முடியவில்லை. காதல் வயப்பட்ட இளம்பெண் தன் காதலன் மீதான அளவு கடந்த அன்பால் இந்த சடங்கில் நிகழ்வதை பற்றி சொல்ல வாய்ப்பிருக்கிறது. ஆண்கள் அதற்கான முயற்சியையும் செய்து பார்த்தார்கள். ஆனால் எந்த காதலியும் தன் காதலனிடம் இதை மட்டும் பகிர்ந்து கொள்வதே இல்லை. காரணம், இந்த சடங்கில் பங்கெடுக்கும் இளம் பெண்ணிடம் முது பெண்கள் சொல்லும் முதல் எச்சரிக்கையே அவள் காதலனை பற்றித்தான். என்ன நடக்கிறது என்பதை உன் காதலிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அவ்வாறு பகிர்ந்து கொண்டால் உனது பிள்ளை பேறு வலி மிகுந்ததாக மாறும். அப்போது எந்த ஆணும் உனது வலியைச் சுமக்க வரமாட்டான். நாங்கள்தான் உடன் நிற்போம். அளவு கடந்த உனது வலியை வைத்தே நீ தப்பு செய்துவிட்டாய் என கண்டறிந்து விடுவோம் என்று சொல்லிவிடுவார்கள். இது ஓர் அச்சமூட்டும் எச்சரிக்கைக்காக சொல்லப்படுவதுதான். ஆனால் இளம்பெண்கள் பிள்ளைப்பேறு வலியை நினைத்து பார்த்து யாரிடமும் வாய் திறக்க மாட்டார்கள்.
ஆணுக்கு தெரியாத ஓர் உலகை இன்று வரை பறம்பு பெண்கள் காப்பாற்றி வருகின்றனர். அதுவே அவர்களுக்கு பெரும் மகிழ்வை கொடுப்பதாகவும் இருக்கிறது. அவர்களின் இந்த மகிழ்வுதான் ஆண்களை மீண்டும் மீண்டும் கண்டறிய தூண்டிக்கொண்டே இருக்கிறது. இன்று கூட அதற்கான முயற்சிதான் நடந்தது. இரளிமேட்டிலிருந்து வள்ளி கூத்துக்காக நீலன் புறப்பட்ட போது காலம்பன் மூத்த மகன் கொற்றனையும் அழைத்துச் செல் என்று வேட்டூர் பழையன் அனுப்பி வைத்தான். அதற்கான காரணம் இதுதான். உள்ளூர் சிறுவர்களை அனுப்பினால் வள்ளிகாணத்துக்கு அழைத்துச் செல்ல மறுப்பார்கள். அதுவே காலம்பன் மகன் என்றால் மறுத்து ஒதுக்க மாட்டார்கள் என நினைத்து அனுப்பி வைத்தான் பழையன். ஆனால் காட்டுக்குள் நுழையும் போது அவனை நீலனின் கையில் கொடுத்து, இங்கேயே இரு, நாங்கள் காலையில் வந்து உனக்கு விருந்து படைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள் பெண்கள். வேட்டுவன் பாறையின் வயதான இரண்டு பெருசுகள் சோமக்கிழவனும் செம்பூந்தனும். பழையனை விட சற்று வயது குறைவுதான். ஆனால் மலைப்பாறைகளில் உருண்டதால் நடமாட்டம் வேகமாக தளர்ந்துவிட்டது. அதிக தொலைவு நடக்க முடியாத கிழத்தன்மையை அடைந்திருந்தனர். அதனால்தான் இப்போது இரளிமேட்டுக்கு போகாமல் ஊரிலேயே இருக்கின்றனர். காட்டுக்குள் நுழைந்த பெண்கள் கொற்றனை அழைத்துச் செல்லாமல் இங்கேயே இரு என கூறிச் சென்றவுடன் சோமக்கிழவன்தான் கொதித்தெழுந்தான். சின்ன பையன் ஆசையாக கேட்கிறான், அவனையும் கூட கூட்டி போகாம விட்டுட்டு போறீங்களேடி ஆ என பெரும் சத்தத்தை எழுப்பினான். ஆனால் பெண்கள் யாரும் கண்டுகொள்ளவே இல்லை. கிழவன் ஏன் கத்துகிறான் என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். எல்லா காலங்களிலும் சிறுவர்களின் மூலமாகவும் காதலன்களின் மூலமாகவும் தான் ஆண்கள் முயல்கிறார்கள். இன்று வரை அந்த முயற்சிகள் வெற்றி பெறவில்லை. இப்போதும் கொற்றனை கொஞ்சி பேசி நீலனுக்கு பக்கத்தில் உட்கார வைத்துவிட்டு போய்விட்டார்கள். அங்கவை இதுவரை வள்ளிக்கூத்தில் கலந்து கொண்டதில்லை. முதன்முறையாக இப்போதுதான் அவள் கலந்து கொள்கிறாள். பெண்கள் கூட்டம் மயிலாவை அழைத்து கொண்டு காட்டுக்குள் போய்க் கொண்டிருந்தது. தீப்பந்தங்களை ஏந்தியவர்கள் முன்னும் பின்னுமாக வந்து கொண்டிருந்தனர். ஆதினிக்கு அருகில் சற்றே அமைதியாக நடந்து வந்து கொண்டிருந்தாள் அங்கவை. கூட்டத்தின் பேச்சொலியினூடே அவளின் அமைதியை கவனித்த ஆதினி அருகில் சென்று கேட்டாள், முதன்முறையாக பங்கெடுப்பதால் என்னவெல்லாம் நடக்கும் என்ற சிந்தனையிலேயே வருகிறாயா? தலையாட்டி இல்லை என்றாள் அங்கவை. பிறகு என்ன சிந்தனையில் இருக்கிறாய் என கேட்டாள். அப்போதும் அங்கவையிடமிருந்து பதிலில்லை. இன்றிரவு என்ன நடந்தது என உதிரன் கேட்டால் சொல்லிவிடுவோம் என அச்சப்படுகிறாயா என்று கேட்டாள் சற்றே நக்கலாக. சின்ன புன்முறுவலோடு ஆதினியின் காதோடு வந்து சொன்னாள், உதிரன் கேட்டால் சொல்ல மாட்டேன், ஆனால் தந்தை கேட்டால் மறுக்க மாட்டேன். ஆதினிக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. மகளை தோளோடு அணைத்து கொண்டு யார் காதிலும் விழாதபடி மெல்ல, நிச்சயம் உன் தந்தை கேட்க மாட்டார், கவலைப்படாதே என்றாள். அங்கவை அதிர்ச்சியோடு ஆதினியை பார்த்தாள். அவளோ மகளை பார்த்து கண்களை சிமிட்டிய போது முகத்திலிருந்து பொங்கி மேலெழுந்தது வெட்கம். அங்கவை ஒரு கணம் ஆடிப்போனாள். சற்றே கோபத்தோடு, அப்படியென்றால் நானும் உதிரனிடம் சொல்வேன் என்றாள். வெக்கம் படர தாயும் மகளும் மற்றவர்களின் காதில் படாமல் பேசிச் சிரிப்பதை பார்த்த பெண்ணொருத்தி, நீங்கள் மட்டும் என்ன பேசிச் சிரிக்கிறீர்கள் என கேட்டாள். கேட்டவளை அழைத்து கொண்டு பேச்சை மாற்றியபடி அங்கவையை விட்டு சற்று தள்ளி முன்னே நடந்தாள் ஆதினி. இன்னும் சிறிது தொலைவுதான் இருந்தது வள்ளிக்கானம். நேரம் செல்ல செல்ல வேகம் கூடிக்கொண்டே இருந்தது. இதற்காக மாதக்கணக்கில் காத்திருந்தவர்கள் அல்லவா அவர்கள்? கும்மிருளில் மலைப்பாதையில் அவர்களின் கால்கள் பெருமயக்கத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்தன. சந்தன வேங்கையின் அடிவாரத்தில் கருவுற்ற பெண்ணை அமர வைத்து நடக்கும் சடங்குகள் எல்லாம் வழக்கம் போல் ஊருக்குள் நடக்கும் சடங்குகள்தான். ஆனாலும் இன்றைய இரவின் முக்கியத்துவத்துக்கு காரணம் வள்ளிக்கானத்தின் கொண்டாட்டம்தான். அந்த கொண்டாட்டத்துக்கு அடிப்படை எங்கும் கிடைக்காத அதிசிறந்த மதுவகைதான். ஆண்கள் அறிந்திராத அரிதினும் அரிதான மதுவகை ஒன்று உண்டு. பெண்கள் மட்டும் அறிந்து இன்று வரை ஆண்களின் வாடையே படாமல் காப்பாற்றி வைத்துள்ள மதுவகை அது. வள்ளிக்கானத்தின் கொண்டாட்டத்தில் பெண்கள் மது உண்டு கழிக்கின்றனர் என்ற செய்தி ஆண்களால் யூகிக்கக்கூடியதுதான். ஆனால் அது என்ன வகை மது என்பது இன்று வரை ஆண்களுக்கு தெரியவில்லை. சோமப்பூண்டு பானத்தை குடித்த ஒருத்தி, எங்களின் மது போல இது இல்லை என்று ஒரு முறை சொல்லிவிட்டாள். அன்றிலிருந்துதான் வள்ளிக்கூத்தில் குடிக்கும் மதுவின் வகை என்ன என்பதை பற்றிய தேடலை ஆண்கள் தீவிரப்படுத்தினர். இன்று வரை யாருக்கும் தெரியாத ரகசியமாக அது காப்பாற்றப்படுகிறது. காரணம், அந்த மதுவை உருவாக்கும் பணியில் ஈடுபடுபவர்கள் முது பெண்களே. அவர்களிடமிருந்து ஆண்களோ மற்ற பெண்களோ கூட இது தொடர்பான செய்தியை கேட்டறிய முடியாது. ஒவ்வொரு வகை மலரின் தேனுக்கும் ஒவ்வொரு வகையான குணம் உண்டு. ஆனால் இணையற்ற சுவை கொண்ட தேனிருக்கும் மலர் நாகசம்மங்கி. அதில் துளிர்க்கும் தேனின் சுவையை எதனுடனும் ஒப்பிட முடியாது. துளி தேனை நுனி நாக்கில் வைத்த கணம் மொத்த உடலும் தேனுக்குள் கரைவது போல் இருக்கும். ஆனால் நாக்கில் வைக்கப்பட்ட தேன் துளி எளிதில் கரையாது, ஒட்டிக்கொள்ளும். அதன் சுவையை நாக்கு அடிக்கடி நுகரத் துடிக்கும். அப்போது அந்த சுவை உடல் முழுக்க தழும்பிக் கொண்டிருக்கும். நினைவு புலன்கள் சுவை உணர்வுகளுக்குள் சிக்குண்டு விடும்.
மீள முடியாத சுவையை நினைவு மீண்டும் மீண்டும் மறுசுழற்சி செய்தபடியே இருக்கும். சுவை கரையாமல் தேன் மட்டுமே கரைந்திருக்கும். மறுதுளி நோக்கி மனதை நகர்த்தாமல் நிறுத்தி வைக்கக்கூடிய மயக்கம் நாகசம்பங்கியின் தேனுக்கு உண்டு. நாகசம்பங்கி பூத்து கிடக்கும் பகுதியில் இருக்கும் தேன்கூட்டிலிருந்து தேன்கட்டியை எடுப்பதுதான் முதலில் செய்யும் பணி. அதன் பிறகு அந்த தேன்கட்டியை தகுந்த சேர்மானத்தோடு சேர்த்து நிலத்துக்குள் புதைத்து வைத்து விடுவர். பெண் முதன் முறையாக கருவுற்றவுடனே முது பெண்களின் முதல் வேலை நாகசம்பங்கியின் தேனை எடுப்பதுதான். எந்த சந்தன வேங்கையை தேர்வு செய்கிறார்களோ அந்த இடத்தில்தான் அதை புதைத்து வைப்பர். 4 முதல் 5 மாதம் மண்ணுக்குள் இருக்கும் தேன்கட்டி நுரை துளிர்த்து சுவை இறுகி உறைந்திருக்கும். ஒற்றை துளியிலே மனிதரை கரைக்கக்கூடிய தேன் இப்போது தேறலாக உருத்திரண்டிருக்கும். இதன் துளி நாக்கில் பட்ட கணம் தேள் கொட்டியதைப் போல சுர்ரென ஒரு கார மயக்கம் உச்சந்தலைக்கு ஏறும். கண நேரம் கண் கட்டி அவிழும். அதன் பிறகு நிகழ்வதை நினைவில் தங்க வைக்க யாராலும் முடியாது. இன்றைக்கு சந்தனவேங்கையின் அடிவாரத்தில் அமர வைக்கப்பட்ட மயிலா முதல் மிடறு குடித்ததிலிருந்து தொடங்கியது வள்ளி கூத்து. 6 வகையான துடிகளை அடித்து ஆண்களால் அறியவே முடியாத மதுவின் சாரமேற்றி பெண்களின் கூட்டம் ஆடத் தொடங்கியது. நேரமாக ஆக துடியின் ஓசையும் பறையின் அதிர்வும் முழவின் சத்தமும் காட்டை உலுக்கின. பெண்கள் தங்களின் ஆதி ஆட்டத்தை நிலம் பிளக்க ஆடினர். வேட்டுவன் பாறையில் இருந்த ஆண்கள் துடியின் ஓசை கேட்டு காரமலையின் வடபுறம் நோக்கி ஏக்கத்தோடு பார்த்திருந்தனர். பொழுது நள்ளிரவை நெருங்கவில்லை. ஆனால் அதற்குள் ஆட்டம் தொடங்கிவிட்டதை இசைக்கருவிகளின் ஓசை சொல்லியது. செம்பூந்தன் சொன்னான், அது என்ன தேறல்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. எந்த ஆம்பளையினாலும் கண்டுபிடிக்க முடியல. இவளுக மட்டும் இந்த ஆட்டம் போடுற ஆளுக. சோமக்கிழவனோ, தொடங்கும் போதே சத்தம் இப்படி இருக்கே, இன்னும் போக போக எப்படி இருக்கும் பாரு என்றார். இளைஞர்கள் ஓசை கேட்ட மலை உச்சியை நோக்கி அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தனர். ஓசை கூடிக்கொண்டே இருந்தது. வேட்டுவன் பாறையைச் சுற்றி பல நூறு வீரர்கள் செடி கொடிகளினூடே நுழைந்து மேலேறிக் கொண்டிருந்தனர். கும்மிருட்டு சூழ்ந்திருந்தது. இருப்பதோ 24 பேர்தான். எல்லோரின் கவனமும் உச்சிமலை பார்த்து வள்ளிக்கூத்தில் நிலை கொண்டு இருந்தது. 3 சேனைகளை கொண்ட 600 பேரோடு மேலேறிக் கொண்டிருந்தான் கருங்கைவாணன். நிறையிருள் நாள் எல்லா வகையிலும் பொருத்தமாக இருந்தது. மிக தேர்ந்த வீரர்களை கொண்ட படையணியை தேர்வு செய்திருந்தான். பறம்பின் காவல் தலைவர்கள் இருக்கும் ஊருக்குள் நுழைந்து தாக்கப் போகும் இந்த படைக்கு தானே பொறுப்பேற்று வந்தான். திரையர்களை தாக்கிய போரில் பெரும் வீரத்தை வெளிப்படுத்திய திதியனை தென்புறத்துக்கும் சேரநாட்டு பெருவீரன் துடிச்சாத்தனை வடபுறத்துக்கும் தலைமை தாங்கச் செய்தான். கிழக்கு புறத்திலிருந்து வீரர்களோடு முன்னேறினான் கருங்கைவாணன்.
வேட்டுவன் பாறையின் பாதி உயரத்தை கடந்து கொண்டிருந்தனர். நாய்கள் ஏதும் ஊரில் இல்லாதது அவர்களுக்கு இன்னும் வசதியாகிவிட்டது. புது ஆள்களை மலையடிவாரத்தில் கண்டாலே மேலே இருந்து பாய்ந்து இறங்குபவை இடுப்புயர நாய்கள். சூழ்ந்துவிட்டால் யானைகளையே நகரவிடாமல் நிறுத்தக்கூடியவை. அத்துணையும் இன்று பெண்களோடு சேர்ந்து மலை மேல் ஏறிவிட்டன. குறைப்பொலி ஏதுமற்று அமைதி கொண்டிருந்த வேட்டுவன் பாறையை நோக்கி எதிரிகள் மேலேறி கொண்டிருந்தனர். ஊரின் மந்தையில் உட்கார்ந்தபடி காரமலையில் துடியோசை கேட்கும் பகுதியை பார்த்து பேசிக் கொண்டிருந்தனர் ஆண்கள். துடியோசை பெருகத் தொடங்கியது. பெண்கள் இல்லாத ஊரில் பெண்களை பற்றி பேசத்தான் எவ்வளவு கதைகள் இருக்கின்றன. அதுவும் அவர்களால் நிராகரிக்கப்பட்ட வழியை கேலி பேச்சின் மூலம்தான் கடக்க முடியும். பேச்சு களைகட்டத் தொடங்கியது. சிறுவன் கொற்றனுக்கு தூக்கம் வந்தது. அதை கவனித்த நீலன், நள்ளிரவுக்கு பிறகு பனி அதிகமாக இருக்கும், நீ போய் குடிலுக்குள் படுத்துக்கொள் என்றான். கொற்றன் மந்தையிலிருந்து எழுந்து நீலனின் குடில் நோக்கி நடந்தான். வேட்டுவன் பாறையின் கிழக்கு முனையில் நாங்கில் மரத்தின் அடிவாரத்தில் அமைக்கப்பட்ட குடிலது. அங்கிருந்து பார்த்தால் கிழக்கு திசை குன்றின் சரிவும் விரிந்து கிடக்கும் சமவெளியும் முழுமையாக தெரியும். கொற்றன் தூக்க கலக்கத்திலேயே குடில் நோக்கி வந்தான். படல் கொண்டு மூடப்பட்டிருந்தது வாசல். படலை மெல்ல தூக்கி சுவர் ஓரமாக திரும்பினான். சரிவு பகுதியில் இங்கும் அங்குமாக மனித தலைகள் தெரிந்தன. ஆயுதம் ஏந்திய பெருங்கூட்டம் மேலேறிக் கொண்டிருப்பது தெரிந்தது. கும்மிருட்டினூடே தலைகள் பதுங்கி மறைந்தன. எதிரிகள் வந்து கொண்டிருப்பது கண நேரத்தில் புரிந்தது. இப்படியே சத்தம் போட்டுக்கொண்டு மந்தை நோக்கி ஓடலாமா என தோன்றியது. அப்படி செய்தால் எதிரிகள் வெளிப்படைந்து விடுவார்கள் என சிந்தித்தபடியே குடிலுக்குள் போய் படலை மூடிக்கொண்டான் கொற்றன். ஒரு கணம் சிந்தித்தவன் சட்டென குடிலின் மேற்புறக் கூரையை ஆள் நுழைவதற்கு ஏற்ப பிரித்தெடுத்தான். நாங்கில் மரத்தின் கிளைகள் குடில் மேல் படர்ந்திருந்தன. கூரையினுள் நுழைந்து கிளையின் மேல் ஏறினான். மரங்கள் ஒன்றுடன் ஒன்று நெருங்கி பின்னிக் கிடந்தன. கொப்புகளின் வழியே ஊர்ந்து கடந்தவன் கண்ணிமைக்கும் நேரத்தில் மூன்றாம் மரத்தின் அடிவாரத்தில் தரையில் குதித்தான். யாரோ மரத்திலிருந்து குதிப்பது போல் இருக்கிறதே என்று மந்தையில் இருப்பவர்கள் திரும்பி பார்த்தனர். பதறிப்போய் ஓடி வந்தான் கொற்றன். இப்படி ஒரு நள்ளிரவில் தன்னுடைய ஊர் எதிரிகளால் சுற்றி வளைக்கப்பட்டது. மக்கள் எல்லோரும் கொன்று குவிக்கப்பட்டனர். மந்தையில் வைத்து ஊரை வெட்டி சாய்க்கப்பட்ட கொடுமையை நேர்கொண்டு பார்த்தவனுக்கு இப்போது உடலெல்லாம் நடுங்கியது. பேச வார்த்தை எழவில்லை. ஏதோ விலங்கை பார்த்துதான் அஞ்சி ஓடி வந்துள்ளான் என முதலில் நினைத்தனர். அஞ்சாமல் சொல், எதை பார்த்தாய் என நீலன் கேட்டதற்கு மேலேறிக் கொண்டிருக்கும் எதிரிகளை பற்றி சொன்னான் கொற்றன். மந்தையில் இருந்தவர்கள் சரிவு நோக்கி பாய்ந்து சென்றனர். மூன்று புறங்களிலும் எதிரிகள் மேலேறிக் கொண்டிருந்தனர். சத்தமின்றி நீலன் கையை காட்டி ஏதோ சொன்னான். வீரர்கள் சிலர் வீடுகளுக்குள் இருந்த ஆயுதங்களை எல்லாம் வெளியே எடுத்து வந்தனர்.
புங்கன் தென்புறச் சரிவில் மேலேறும் எதிரிகளை பார்த்தான். சோமக்கிழவன் வலதுபுறச் சரிவை பார்த்தான். கிழக்கு திசை முனையிலிருந்து முப்புறமும் பார்த்தான் நீலன். வந்து கொண்டிருப்பது பெரும் எண்ணிக்கையிலான படை என்பது தெரிந்தது. 24 பேர்தான் இருக்கிறோம். அதில் பாதி பேர் கிழவர்கள். அதற்கு தகுந்த தாக்குதல் உத்திகளை கடைபிடிக்க வேண்டும் என்று சிந்தித்தபடியே ஊரின் நடுப்பகுதிக்கு ஓடி வந்தான். மற்ற திசையில் பார்த்து கொண்டிருந்தவர்களும் நீலனின் மெல்லிய சீழ்க்கை ஒலி கேட்டு ஒன்று கூடினர். பேசுவதற்கான நேரமில்லை. வேட்டுவன் பாறையின் மீது எதிரிகள் ஏறிவிடக்கூடாது. மூன்றாக பிரிவோம். எல்லா வகையான தாக்குதல் உத்திகளையும் பயன்படுத்துங்கள் என்றான் நீலன். குவிக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு மூன்று திசைகளிலும் தாக்க ஆயத்தமானார்கள். கருங்கை வாணனின் படை மிக கவனமாக மேலேறிக் கொண்டிருந்தது. இப்போது வரை யாரும் நம்மை பார்க்கவில்லை என்ற எண்ணத்தில்தான் அவர்கள் வந்து கொண்டிருந்தனர். நீலனின் குடிலுக்குச் சற்று கீழ்முனையில் பெரும்பாறை ஒன்றை யாரோ நகர்த்துவது போல் தோன்றியது. மேலே ஏதோ சத்தம் கேட்பது போல் இருக்கிறதே என உணர்ந்த கருங்கை வாணன் அண்ணாந்து பார்த்தான். பெரும் பாறை ஒன்று மெல்ல உருளத் தொடங்கியது. மேலேறிக் கொண்டிருந்த எதிரிகள் சத்தம் கேட்டு மிரண்டு பார்க்கும்போது பாறைகள் ஒன்றுக்கு அடுத்து ஒன்றாக உருளத் தொடங்கின. உருளும் பாறைகள் நேர்கோட்டில் இறங்குவதில்லை. எந்த திசையில் நெளியும் என கணிக்க முடியாததால் வீரர்கள் எங்கும் தெரித்து சிதறினர். இருட்டு ஒன்றின் ஓசையை இன்னொன்றுக்கு மாற்றி காட்டக்கூடியது. எனவே பாறைகள் எல்லா பக்கங்களும் உருளுவது போல உணர்ந்தனர். எதிரிகள் தாக்கத் தொடங்கிவிட்டார்கள் என தெரிந்ததும் எதிர்த்தாக்குதல் நடத்த உத்தரவிட்டான் கருங்கைவாணன். ஆனால் உருளும் பாறைகளிலிருந்து தங்களை காத்துக்கொள்வதே வீரர்களுக்கு முதல் நிலை பணியாக இருந்தது. ஆங்காங்கே பொருத்தமான இடங்களில் நிலை கொண்ட பிறகே எதிர்த்தாக்குதலை தொடங்கினர். மூன்று திசைகளிலிருந்தும் வேந்தர்களின் படைகள் தாக்குதலை தொடங்கின. சிறிது நேரத்திலேயே மேலிருந்தும் ஆயுத தாக்குதல் தொடங்கியது. அம்புகளும் ஈட்டிகளும் இணையற்ற வேகத்தோடு காற்றை கிழித்து கொண்டு இறங்கின. இருட்டில் எந்த திசையிலிருந்து ஆயுதங்கள் வருகின்றன என தெரியாததால் வேந்தர் படை தற்காத்து கொள்ள மிகவும் திணறியது. மேலிருந்து தாக்குபவர்களின் வேகம் எண்ணி பார்க்க முடியாதபடி இருந்தது. அம்புகளும் ஈட்டிகளும் இறங்கினாலும் பாறைகளும் ஆங்காங்கே உருண்டு கொண்டுதான் இருந்தன. பாறைகளை உருட்டுவதால் எதிரிகளை அதிக அளவில் கொன்றுவிட முடியாது. ஆனால் மேலேறிக் கொண்டிருப்பவர்களுக்கு பெரும் அச்சத்தை உருவாக்கலாம். எப்போது எந்த பாறை உருளுமோ என ஒவ்வொரு பாறையையும் பார்த்து பார்த்து அஞ்சி அஞ்சியே முன்னோக்கி நகர முடியும். எரியம்புகளை பயன்படுத்த வேண்டாம் என்று நீலன் உத்தரவிட்டான். குறைவான வீரர்களே இருக்கிறார்கள் என்பதை அது காட்டிக் கொடுத்துவிடும் என்பதால் அவ்வாறு சொன்னான். வடக்கு புற சரிவில் தாக்குதலை நடத்தி கொண்டிருந்த சோமக்கிழவன் வீரன் ஒருவனை அந்த திசையின் உச்சியில் இருக்கும் மரம் ஒன்றில் ஏறச் சொன்னான். அதே போல இன்னொருவனை மறு விளிம்பில் இருக்கும் மரத்தில் ஏறச் சொன்னான். மற்றவர்கள் அம்புகளையும் ஈட்டிகளையும் எறிந்து கொண்டிருந்தனர். இரண்டு கிழவர்களை வைத்து பாறைகளை நகர்த்தி தள்ளி கொண்டிருந்தான் கொற்றன். அவனது வெறி கிழவர்களையும் தினவோடு இயங்க வைத்தது. சரிவுகளில் இருக்கும் பாறைகள் எல்லாம் அடப்பு கொடுத்தபடி செருகப்பட்டிருந்த சிறு கற்களால் தான் நின்று கொண்டிருந்தன.
எந்தெந்த பாறைக்கு எப்படியெல்லாம் அடப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்பது கிழவர்களுக்குத்தான் நன்கு தெரியும். கும்மிருட்டில் கூட சரியான முறையில் அடப்புக்கல்லை ஈட்டியால் குத்தி நகர்த்தினார்கள். அடப்பை நகர்த்துவதும் அதற்கேற்ற கோணத்தில் பாறையை அசைப்பதும் மிக தேர்ந்தவர்களால் மட்டுமே எளிதில் செய்ய முடியும். பெருவீரனால் கூட நகர்த்த முடியாத பாறையை இரண்டு கிழவர்கள் எளிதில் நகர்த்துவார்கள். யானைகளின் உச்சந்தலை கும்பம் போல பருத்த இரு தோள்கள் திரையர்களுக்கு தோன்ற காரணம் குழந்தை பருவத்திலிருந்தே பாறைகளுடனான அவர்களின் பழக்கம்தான். திரையர்குடியின் இளம் வீரனான கொற்றன் பாறைகளின் குழந்தை. கிழவர்கள் சொல்ல சொல்ல தோளால் முட்டி எம்பினான் பாறைகளை. தாக்குதல் தொடங்கியவுடன் பெரும் கூச்சலிட்டபடி வேந்தனின் வீரர்கள் அங்கும் இங்குமாக சிதறி தற்காப்புக்கு ஏதுவான இடங்களில் நின்று கொண்டு அதற்கு ஏற்பவே எதிர்த்தாக்குதலை தொடுத்தனர். இந்த நிலையில் நமது தாக்குதலை தீவிரப்படுத்தாமல் கிழவன் ஏன் மரம் ஏறச் சொல்கிறான் என சிந்தித்தபடியே இருவர் வேக வேகமாக மரத்தில் ஏறினர். அதில் ஒன்று தனக்கு மரம், இன்னொன்று அகில் மரம். இரண்டும் முருங்கையைப் போல வலிமையற்றவை. சொல்லும் இடத்தில் வேல் கம்புகளால் குத்தி காலால் மிதித்து கிளைகளை ஒடி என்றான் கிழவன். அவ்வாறே வேல்கம்புகளால் குத்தியும் அமுக்கியும் பெரும் கிளைகளை மடார் மடார் என ஒடித்துச் சரித்தனர் வீரர்கள். மேலேறிக் கொண்டிருந்த வேந்தர்கள் படை மிரட்சிக்குள்ளானது. பெரும் பெரும் மரங்களையே கனப்பொழுதில் சாய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏது செய்யப் போகிறார்களோ என எதிரிகள் மிரண்டு நின்றனர். எதிரிகளின் வடக்கு புற படைக்கு தலைமையேற்ற துடிச்சாத்தன் வீரர்கள் முன்னேறுவதை நிறுத்தி தற்காத்து நில்லுங்கள் என்று ஆணையிட்டான். இருட்டுக்குள்ளிருந்து அம்புகள் பாய்வதும் ஈட்டிகள் இறங்குவதும் பாறைகள் உருள்வதுமாக இருக்க, இப்போது மரங்களை உருட்டியோ எரிந்தோ தாக்கப் போகிறார்கள் என நினைத்து திகிலடைந்து நின்றது வலப்புறப்படை. கிழக்கு புறம் நீலனின் தாக்குதல் எதிரிகளை நிலைகுலையச் செய்தது. மேலிருந்து எரியப்படும் ஈட்டிகள் பாறைகளில் பட்டு தெறிக்க தீப்பொறி விடாது பறந்து கொண்டே இருந்தது. தனது வேகத்தை எக்காரணம் கொண்டும் குறைத்து கொள்ளக்கூடாது என உறுதியோடு இருந்தான் கருங்கைவாணன். தாக்குதலை சற்று நிறுத்தச் சொன்னால் கூட வீரர்களுக்கு பின்வாங்கும் மனநிலை உருவாகிவிடும். எனவே என்ன இழப்பு வந்தாலும் விடாது முன்னேறச் சொல்லி பேரோசை எழுப்பிக் கொண்டிருந்தான் கருங்கைவாணன். ஆனால் மேல்நிலையிலிருந்த நீலன் தலைமையிலான வீரர்களின் தாக்குதலை மீறி மேலேறுவது எளிய செயலல்ல. கருங்கைவாணன் எவ்வளவு கத்தினாலும் அவனது படை சற்று பதுங்கியே நின்றிருந்தது. அனைத்து திசைகளிலும் ஆவேசமிக்க தாக்குதலை மேலிருந்து நடத்தி கொண்டிருந்தனர். தங்களை பன்மடங்கு காட்டிக்கொள்ள ஒவ்வொரு வீரனும் இணையற்ற வேகத்தோடு இயங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் தென்புறத்தில் வேந்தர் படைக்கு திதியன் தலைமையேற்று வந்து கொண்டிருந்தான். அவனது வேகத்தை தடுத்து நிறுத்த முடியாமல் திணறியது புங்கனின் தலைமையிலான படை.
சிறிது நேரத்தில் சீழ்க்கை அடித்தபடி ஊரின் நடுப்பகுதிக்கு ஓடி வந்தான் புங்கன். கண நேரத்தில் சோமக்கிழவனும் நீலனும் வந்து சேர்ந்தனர். அவர்கள் மேலேறி கொண்டிருக்கிறார்கள். நம்மிடம் மிக குறைவான வீரர்களே இருக்கிறார்கள். சற்றே பின்வாங்கி காரமலையில் ஏறிவிட்டால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்றான். அவன் சொன்னதை கேட்டு கோபத்தோடு கத்தினான் நீலன். நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் கூத்தோசை கேட்கும் வள்ளிக்கானம் நோக்கி எதிரிகளின் படை போனால் நிலைமை என்னவாகும் என நினைத்தாயா? அப்போதுதான் ஆபத்தை உணர்ந்தான் புங்கன். அப்படியென்றால் உடனடியாக காரிக்கொம்பு ஊதச் சொல்லி செய்தியை தெரிவிக்கலாமா என புங்கன் கேட்டு முடிக்கும் முன் சோமக்கிழவன் சொன்னான், நான் அப்போதே அதற்கான முயற்சியை செய்துவிட்டேன். பெருங்காரி கொம்புகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். இருக்கும் சிறு கொம்பை ஊதினாலும் ஓசை பெரிதாக வெளிப்படவில்லை. மலையின் மேலே இருந்து கேட்கும் கூத்தின் ஓசைதான் எங்கும் கேட்கிறது என்றான். என்ன செய்யலாம் என புங்கன் கேட்டபோது செய்தியை பாரியிடம் சொல்ல குதிரையை எடுத்துக்கொண்டு ஒரு வீரன் மட்டும் விரைந்து செல்லட்டும். நாம் எக்காரணம் கொண்டும் வேட்டுவன் பாறையை விட்டு பின்னகரக்கூடாது. நாகக்கரடிலிருந்து வீரர்கள் வரும் வரை நாம் இந்த இடத்தை கடக்க எதிரிகளை அனுமதிக்க கூடாது என்றான் நீலன். சொன்னவுடன் வீரன் ஒருவன் குதிரை கொட்டிலை நோக்கி ஓடத் தொடங்கினான். அவனிடம் சத்தம் போட்டு நீலம் சொன்னான், இடதுபுறமாக தனித்து கட்டப்பட்டிருக்கும் குதிரை ஒன்று உண்டு, அதுதான் ஆலா. அதை எடுத்துச் செல், இருமடங்கு வேகத்தோடு பாயும். முன்களத்தில் இருந்த வீரர்கள் முடிந்த அளவுக்கு தாக்குதல் தொடுத்து நிலைமையை சமாளித்துக் கொண்டிருந்தனர். மூவரும் மீண்டும் தாக்குதல் இடத்தை அடைந்தனர். நீலனின் அம்புகள் இருளை துளைத்து இறங்கத் தொடங்கின. கும்மிருட்டின் பிடியில் மேலிருந்து பேரோசையோடு நடத்தும் எதிரிகளின் தாக்குதலை சமாளித்து தற்காத்துக் கொள்ளவே முயன்று கொண்டிருந்தது கருங்கை வாணனின் படை. வடக்கு புறத்தில் சோமக்கிழவனின் தாக்குதலால் எதிரிகள் நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருந்தனர், மேலேறவில்லை. ஆனால் தெற்கு புறத்தில் புங்கனின் தலைமையிலான வீரர்களால் எதிரிகளின் வேகத்தை குறைக்க முடியவில்லை. எதிரிப்படையின் தளபதி திதியனின் ஆவேசம் இணையற்று இருந்தது. எத்தனை வீரர்களை பலி கொடுத்தாலும் முன்னேறும் வேகத்தை குறைத்து கொள்ளுதல் அவனது பழக்கத்திலேயே இல்லை. அந்த திசையில் மட்டும் எதிரிகள் அடுத்தடுத்த நிலை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தனர். ஆலாவின் மீதேறி விரைந்தான் வீரன். ஊரின் பின்புறத்தில் இருக்கும் குதிரைப்பாதை காரமலையினூடே பயணிக்கிறது. வள்ளி காணத்தின் கூத்தோசைக்கும் வேட்டுவன் பாறையின் தாக்குதலோசைக்கும் நடுவில் குதிரையை வெறிகொண்டு செலுத்தினான். மறுகுன்றை தாண்டும் போதுதான் மயிலாவின் ஊரான செம்மனூர் இந்த திசையில் இருப்பது நினைவுக்கு வந்தது. அங்கு போய் செய்தியை சொல்லிவிட்டு போகலாம் என குதிரையை திருப்பினான். சிறிது தொலைவு சென்ற பிறகுதான் தோன்றியது, ஊரில் இளைஞர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள், எல்லோரும் நாகக்கரட்டுக்கு போயிருப்பார்கள், மிகவும் வயதானவர்கள்தான் இருக்கக்கூடும் என்று. குதிரைகளும் அங்கு இல்லை. அவர்கள் நடந்தே வேட்டுவன் பாறைக்கு போய் சேருவதற்குள் நாமே நாகக்கரட்டிலிருந்து வீரர்களை அழைத்து வந்துவிடலாம் என முடிவு செய்து மீண்டும் குதிரையை திருப்பினான். பதற்றமும் அலைக்கழிப்புணர்வும் மேலோங்க இருளுக்குள் சீறி பாய்ந்து கொண்டிருந்தது ஆலா. அத்தியாயம் 84 நிறைவடைந்தது.